திருச்சிற்றம்பலம். துன்பம் நீங்கி வீடு பேறு அடையும் வழியை நமக்கு காட்டுவன திருமுறைகளே. அவ்வகையில் ஞானசம்பந்தர் அருளிச் செய்த தேவார திருமுறைகளை தலவரிசையாக நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அவருடைய தலயாத்திரை 4. அதிலே காளத்தியிலிருந்து வடநாட்டு தலங்களையெல்லாம் சிந்தித்த ஞானசம்பந்தர் மீண்டும் காளத்தி பெருமானை கொல்லிப்பண்ணிலே பாடி பரவுகின்றார். இந்த பதிகத்தை நாள்தோறும் பாராயணம் செய்பவர்களுக்கு துன்பம் நீங்குவது எளிதாக இருக்கும் என்பதை அறுதியிட்டுச் சொல்கின்றார் நம்முடைய ஞானசம்பந்த பெருந்தகையார். இந்த காளத்தி மலை என்பது உங்களுக்கே தெரியும், கண்ணப்பர் அருள் பெற்ற திருத்தலம். பஞ்சபூதத்தலங்களிலே காற்றுத்தலமாக விளங்குவது. தற்பொழுது ராகு கேது தோஷ பரிகாரத்தலமாகவும் விளங்குகிறது. செந்தமிழ் பாடிய மூவரும் வழிபட்ட திருத்தலமாகவும் விளங்கினாலும் தற்போது ஆந்திர மாநிலத்திலே இருக்கின்றது. காளத்தி பெருமானை நினைந்து பாடப்பாட நம்முடைய கவலைகள் நீங்கும். திருச்சிற்றம்பலம். சந்தமாரகிலொடு சாதிதே கம்மரம் உந்துமா முகலியில் கரையினில் உமையொடும் மந்தமார் பொழில்வளர் மல்குவள் காளத்தி எந்த யார் இணையடி என் மன துள்ளவே. கோங்கமே குரவமே கொன்றையம் பாதிரி மூங்கில் வந்தணைதரு முகலியின் கரையினில் ஆங்கமார் காளத்தி அடிகளை அடிதொழ வீங்குவல் துயர்கெடும் வீடலி தாகுமே. வீடலிதாகுமே. பறைதரும் மகிழோடு மாமுத்தம் உந்தியே திரைதரு முகலியின் கரையினில் தேமலர் விரைதரு சடைமுடி காளத்தி விண்ணவன் நிறைதரு கழலினை நித்தலும் நினைமினே. முத்துமா மணிகளும் முழுமலர் திரள்களும் எத்துமா முகலியில் கரையினில் எழ்பர கத்திட அரக்கனை கால்விரல் ஊன்றிய அத்தன் தன் காளத்தி அணைவது கருமமே.
அட்டமா சித்திகள் அனைதரு காளத்தி வட்டவார் சடையனை பயலனி காழியான் சிட்டனான் மறைவல ஞானசம்பந்தன் சொல் இட்டமா பாடுவார்க்கு இல்லையாம் பாவமே. இட்டமா பாடுவார்க்கு இல்லையாம் பாவமே. திருச்சிற்றம்பலம். காளத்தி என்னும் தலத்தினுடைய சுவாமி பெயர் காளத்திநாதர் என்றும் குடுமித்தேவர் என்றும் சொல்லப்படுகின்றது. அம்மை ஞானப்பூங்கோதை. திருச்சிற்றம்பலம்.